அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு குட்டி விலாகில் சந்திக்கிறோம். இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள், பங்குனி உத்திரம். இந்த நாளில் தான் சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் நடந்தது.
ஓம் ஓம் காவிரி கந்தவா போற்றி.
சீதைக்கும் ராமருக்கும் திருமணம் நடந்ததாகவும், அரங்கநாதருக்கும் ஆண்டாளுக்கும் மற்றும் முருகருக்கும் தேவசேனா என்று அழைக்கப்படக்கூடிய தேவயானைக்கும் இன்றைக்கி திருமணம் நடந்ததாக சொல்லப்படுது.
ஓம் காளஹஸ்தீஸ்வரா போற்றி.
வட இந்தியர்கள்லாம் பார்த்திங்கன்னா வசந்த விழா அப்படின்னு இன்றைக்கி நாளை வந்து வசந்த காலத்தை வரவேற்கிற விதமாக கொண்டாடுவாங்களாம்.
இது வரைக்குங்க தண்ணி மட்டும்.
இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. இன்றைக்கி மகாலட்சுமி ஜெயந்தி. பாற்கடலில் அமுதத்தை கடைஞ்சி எடுக்கும் பொழுது மகாலட்சுமி எழுந்தருளியதாகவும், அவங்க இன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளுடைய மார்பில் இணைஞ்சதாக கூறப்படுது. 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த நாளாகவும் இன்னும் கருதப்படுது. அந்த காரைக்காலில் இன்னைக்கு மாம்பழம் எரியும் திருவிழாவும் சிறப்பாக நடைபெறும். எல்லா கோவில்கள்லேயும் இன்னைக்கு நீராடுவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இன்றைக்கி தீர்த்த யாத்திரை போகிறவங்க எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி உரிய நாள். இத்தகைய சிறப்பான நாளில் நாம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு எந்த கோவிலெல்லாம் வந்து திருமணம் நடைபெறுதோ அந்த கோவிலெலாம் போய் இன்றைக்கி திருமணம் நடைபெறுவதை பார்த்துட்டு நம்ம இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க இன்றைக்கி விரதம் இருந்து வேண்டினோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறும்னு சொல்கிறாங்க. வேலையில் சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் வேணும், இல்லை வேலையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம அடுத்த பதவி அடைய உயர்வு வேணும்னா அதுக்கும் நம்ம வந்து இன்றைக்கி நாளில் விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தகைய நாளில் உங்கள் எல்லாரையும் இந்த சின்ன விலாகில் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.